نفس هي 3 وجه نفس الاماره نفس اللوامه نفس المتمئنه نفس الاماره انذال انه نفس الاماره نفس اللوامه نفس المتمئنه ها நஃ்சல் அமாரா இது என்ன இது பாவத்தை மட்டுமே ஏவும் இதுதான் உண்மையான நஃப்ஸ் இயற்கையாகவே அல்லாஹ் கொடுத்த நப்சது நஃசுல் அம்மாரா நப்சுல் அம்மாரா தபீரத்தாகவே அது பாவத்தை ஏவும் தும்பி நப்சுடைய உண்மையான அடிப்படை நோக்கமே பாவங்களை ஏவுதல் தான் அது பாவத்தை ஏவும் அல்லாஹ்வை மறக்கடிக்க ஏவும் மறுமையை மறக்கடிக்க ஏவும் அல்லாஹ் தடுத்த காரியங்களை செய்வதற்கு ஏவும் அல்லாஹுடைய மறுமையை மறக்கடிக்க ஏவும் இப்படி பாவங்களையே கொண்டிருக்கும் இது நஃல் அம்மாரா யார் இந்த நஃ்சுல் அம்மாராவை கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் தஸ்கியாவை கொண்டு இதை பரிசுத்தப்படுத்தவில்லை என்றால் ஒக்கது ஹாபமன் தஸ்ஸாஹா அப்போ இதை தஸ்கியா செய்தால் இந்த யார் பரிசுத்தப்படுத்தினார்களோ பாவங்களை ஏவக்கூடிய நஃப்சை பாவத்திலிருந்து தடுத்து மீட்டு வந்து நன்மையில் அழைத்து வந்தார்களோ இவர்கள் வெற்றி அடைவார்கள் யார் இந்த நப்சை அழைத்து வராமல் பாவத்திலேயே மூழ்கி கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் புதைந்து விடுவார்கள் பாவங்களிலேயே நஷ்டமாகி அழிந்து விடுவார்கள் இவ்வுலக வாழ்வும் மறு உலக வாழ்வும் அவர்களுக்கு மிக நஷ்டமாக ஆகிவிடும் இது யார் யார் இந்த இந்த வேறு கிடையாது செய்து பரிசுத்தப்படுத்தினாரோ அந்த அடுத்த தரத்திலே உயரும் அவனை எச்சரிக்கும் நன்மையிலும் எச்சரிக்கும் தீமையிலும் எச்சரிக்கும் எப்படி நன்மையில் எச்சரிக்கும் எப்படி அது ஜமீன் அது அதிகமாக்க கூறும் இரண்டு ரக தொழுதாயா போதாது அதிகமாக தொழு என்று சொல்லும் குரானை ஒரு பக்கம் மோதினாயா போதாது அதிகமாக ஓது என்று சொல்லும் அல்லாஹுவை நூறு முறை நிற்கிற செய்தாயா போதாது இன்னும் அதிகமாக செய் என்று சொல்லும் பருதான தொழுகை தான் தொழுது விட்டாயா சுண்ணத்தையும் சேர்த்து தொழு என்று தொழு என்று சொல்லும் சொல்லவாமா அது நித்திக்கும் அவனை நன்மையில் பாவத்திலும் அவனை நித்திக்கும் அவனை பாவம் செய்ய விடாது பாவம் அவன் செய்தால் ஏன் செய்தா என்று கேட்கும் அல்லாஹ் அந்த உள்ளத்தை எமக்கு தருவானாக ஏன் செய்தா என்று கேட்கும் வெளியிலே செல்லுவோம் ஒரு பெண் ஒரு அந்நிய பெண் கண்ணுக்கு முன்னால் வருவாள் அவளை ஒருவேளை நஃப்சுல் அம்மார பார்க்க தூண்டும் அவன் பார்த்து விட்டு காரில் ஏறி அமர்ந்தால் அவன் இடத்திலே கேட்கும் ஏன் அல்லாவின் பார்வையை மறந்து அந்த பெண்ணை பார்த்தாய் ஏன் அந்த இச்சையோடு அந்த பெண்ணை பார்த்தாய் உனக்கு அல்லாதை தடை விதித்து இருக்கிறானே ஏன் செய்தாய் என்று கேட்கும் அல்லாஹ் வர பள்ளியிலே அதான் சொல்லப்படும் அவர் புறக்கணித்து செல்லுவார் அப்போது சொல்லும் பள்ளியிலே அதான் சொல்லப்பட்டு விட்டது நீ பள்ளிக்கு செல்ல வேண்டிய நேரம் உன் உலக தொழிலுக்கு செல்ல வேண்டிய நேரம் இதுவல்ல ஒருவரை பற்றி புறம் பேசுவீர்கள் பேசியதற்கு பிறகு சொல்லும் ஏன் அப்படி பேசினாய் அப்படி பேசி இருக்க கூடாதே நீ நீ அப்படி பேசினால் உன்னை உன்னை மறுமையில் தண்டித்து வேதனையை தருவானே அப்படி செய்திருக்க கூடாது என்று அந்த உள்ளம் அவனை தடுக்கும் அவனை ஏவும் நன்மையிலும் அவனை தடுக்கும் தீமையிலும் அவனை தடுக்கும் நன்மையில் தடுக்கும் என்றால் நன்மையை அதிகரிக்க கூறும் தீமையில் தடுக்கும் என்றால் தீமையை ஏன் செய்தா என்று கேட்டு அவனை நன்மையின் பாதையில் அழைத்து வரும் முதல் தரம் என்ன நப்சுல் அம்மா இரண்டாவது தரம் நப்சுல் லவ்வாமா இந்த நப்சுல் லவ்வாமா அல்லாஹுடைய அருளால் இவனுக்கு பரிசாக கொடுக்கும் கூலியாக கொடுக்கும் நப்சுல் முத்தும இந்த நப்ஸ் அல்லாஹுடைய பொருத்தத்தில் உள்ளத்தை அமைதியாக்கி இருக்கும் உள்ளத்தை சுத்தமாக இருக்கும் உள்ளத்தில் அல்லாஹுடைய அன்பை முழுவதுமாக விதைத்திருக்கும் இவர்களை பற்றிதான் ரப்புல் ஆலமின் குரானிலே எல்லா இடங்களிலும் மின்களுடைய தன்மை என்று சொல்லுகிறானே அந்த தன்மைகள் உடையவர்கள் எல்லாம் இந்த நசுல் முத்து இன்னாவை சுமந்தவர்கள்தான் கண்ணியத்துக்குரியவர்களை இந்த பூமியில் சில அடியார்கள் உண்டு அவர்கள் இருளை வெளிச்சத்தை கொண்டு அகற்றுவார்கள் கொண்டு அகற்றுவார்கள் கொண்டு அகற்றுவார்கள் அல்லா தடுத்த பாவங்களை நன்மைகளை கொண்டு அகற்றுவார்கள் இருளை வெளிச்சத்தை கொண்டு அகற்றுவார்கள் ஒரு ஆட்டிடையன் ஆடுகளை மேய்ப்பதை போன்று இரவுடைய நேரம் வந்தால் ஒரு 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 பறவை எப்படி கூட்டிலே வந்து உட்கார்ந்து கொண்டு தன்னை மூடிக்கொள்ளுமோ அது போன்று வந்து இரவுடைய நேரங்களில் மூடிக்கொள்வார்கள் தங்களுடைய நேசர்கள் நேசர்களோடு கலந்த பிறகு இரவுடைய வெளிச்சங்கள் எல்லாம் சூழ்ந்ததற்கு பிறகு எல்லா எல்லா மனிதர்களும் படைப்பினங்களும் படுக்கைக்கு தயாரானதற்கு பிறகு இவர் இந்த சுமந்தவர் தன்னுடைய ஹபீபை சந்திப்பதற்காக எழுந்து நிற்பார் அவருக்கு முன்னால் எழுந்து நின்று அவனுடைய பூமியில் அவனுடைய கட்டளைக்காக நெற்றியை பணிய வைப்பார் அவனுடைய இடத்திலே அவனுடைய நேசத்தை வெளிப்படுத்துவார் அவன் கொடுத்த நியானத்திற்கு அருள் செய்வார் இப்படிப்பட்ட முத்தும இன்னாவை சுமப்பவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூடிய முதல் கூலி அவர்களுடைய கல்பில் அல்லாஹ் வெளிப்படுத்துவான் அவருடைய கல்வில் அல்லாஹ் நூரை வெளிப்படுத்துவான் அல்லாஹுடைய நூரை வெளிப்படுத்துவான் இஸ்லாமின் நூரை அல்லாஹ் வெளிப்படுத்துவான் குர்ஆனின் நூரை அல்லாஹ் அப்புல்லாலமின் வெளிப்படுத்துவான் இந்த நசுல் முத்தும இன்னாவை சுமந்தவர்கள் தனிமையில் வந்தால் அல்ல நினைப்பார்கள் வெளியிலே சென்றால் அல்லாக நினைப்பார்கள் குடும்பத்தோடு இருந்தால் அல்ல நினைப்பார்கள் வியாபாரத்தில் இருந்தால் அல்லகவை நினைப்பார்கள் எந்த சூழ்நிலையில் அவன் வாழ்ந்தாலும் அல்லாஹுடைய நினைவோடு வாழ்வான் நசுல் முத்தும இன்னாவை சுமக்காதவர்கள் தனிமையில் இருந்தாலும் வெளிப்படையில் இருந்தாலும் அல்லாஹுடைய பாறை பார்வையை விட்டு தங்களை தூரமாக்கி கொள்வார்கள் இப்போ நஃப்புடைய மூன்று படித்தரம் இது முதல் படித்தரம் என்ன நஸ்ஸுல் அம்மா இரண்டாவது படித்தரம் அஸ்ல் லவ்வாமா மூன்றாவது படித்தரம் நஸ்ல் முத்துமா இன்ன இதில் என்னுடைய நஸ்ஸு எந்த தரம் எந்த தரம் அதுதான் நம்முடைய கேள்விங்க நஸ்ஸுல் அம்மாறாவா பாவங்களை ஏவக்கூடிய நஸ்ஸு தான் என்னுடைய நஃப்சா அல்லது பாவங்கள் செய்யும் பொழுது தடுக்கக்கூடிய நஃப்ஸு என்னுடைய நஃசா அல்லது எந்த பாவமும் கஷ்டமும் குற்றங்களும் இல்லாமல் முத்தும நிலையான நப்சாக ஆகிவிட்டது எம்முடைய நப்சா நப்சுல் லவ்வாமா நப்சுல் அம்மாரா ஐஷா ரதி அல்லா அன்ஹா யார் உம்மஹாத்து மூமின்களுக்கு எல்லாம் தாய் குரானில் ஒரு வசனம் ஓதப்பட்டது அல்லாஹ் ரபுல் ஆலமின் வேதம் கொடுக்கப்பட்டவர்களில் அவன் தேர்ந்தெடுத்தவர்களுடைய தன்மையைப் பற்றி கூறுகிறான் மின்னரி பாதினா ஃப மின்ஹும் வாலிமுல்லி நஃப்செ அவர்களில் தங்களுடைய நஸ்ஸுக்கு அணீதம் இழைத்தவர்களும் இருக்கிறார்கள் வ மின்ஹும் முக்தசெல் நடுநிலையாளர்களும் இருக்கிறார்கள் வ மின்ஹும் சா பில் ஹைராஜ் நன்மையில் விரையக்கூடியவர்களும் இருக்கிறார்கள் இந்த மூன்று தன்மையும் யாருக்கு பொருந்தும் ஆயிஷா ரதி அல்லாஹ் அவர்களே என்று கேள்வி கேட்கப்பட்டது அப்போது சொன்னார்கள் நடுநிலையாளர்கள் சஹாபாக்களுக்கு பின்னால் வரக்கூடியவர்கள் அல்லாவுடைய தூதரும் அவர்களோடு வாழக்கூடிய தங்களுக்கு தாங்களே அணீதம் அழைப்பவர்கள் யார் என்றால் என்னையும் உங்களையும் போன்றவர்கள் யாரை எந்த நசோடு இணைத்தார்கள் தங்களை சொல்கிறார்கள் நான் என்னை போன்ற நீ ஆனால் நன்மையில் போட்டி போடுபவர்கள் சஹாபாக்கள் அவர்களுக்கு பின்னால் வரக்கூடியவர்கள் இதுதான் சஹாபாக்களுடைய தன்மை தன்னை எவ்வளவுதான் ஈமானின் உச்சத்தில் அவர் உயர்த்தினாலும் சரி எப்போதும் நினைப்பார் என் ஈமான் இன்னும் முழுமையாகவில்லை என்று இன்னும் முன்னேறவில்லை என்று இன்னும் என்னுடைய நப்சுக்கு தேவை தர்பியா தஸ்பியா என்று நாம் எல்லாம் கேள்விப்பட்ட நிகழ்வுதான் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அலிஹிவசல்லமுடைய மறைவான ஞானங்களை அடைந்து அறிந்தவர் யார் யார் சாஹிபு சிர் நபி ஹதைஃபா ரசது அல்லாஹுவன் ஹதெய்ஃபாவிடத்தில் ஹதைஃபா அல்லாஹுடைய தூதர் முனாஃபிகளின் பட்டியலை உமக்கு கொடுத்திருந்தார்களே அல்லாஹ் அக்வர் யார் உமர் யார் உமர் யார் ஒரு தெருவிலை நடந்து வந்தால் அடுத்த செய்விலை விரண்டு ஓடுவானோ யாரை பார்த்து அமரே உன் மாளிகையை சொர்க்கத்திலே நான் பார்த்தேன் என்று சொன்னார்களோ யாரை பார்த்து அழமரே உன்னுடைய நாவில் அல்லாஹுடைய சத்தியம் பேசுகிறது என்று பத்துக்கும் மேற்பட்ட குரானுடைய வசனங்கள் யாருடைய நாவை உண்மைப்படுத்தியதோ அந்த அமர் உல் ஹத்தாப் பார்த்து சொன்னார்கள் ஹெதெய்பா அல்லாஹுடைய தூதர் உனக்கு முனாஃபிக்குகளுடைய பட்டியலை கொடுத்திருந்தார்களே அந்த முனாஃபிக்குகளுடைய பட்டியலில் என் பெயரும் இருக்கிறதா என்று பார் என்று சொன்னார்கள் லாஹுபர் அவ்வளவு ஈமானிலே கண்டாலும் தன் நப்சை கீழே போட்டு மிதித்தார்கள் அழமர் நீ மேலே வரக்கூடாது வந்தால் நீ பெருமையும் சேர்த்துதான் கொண்டு வருவாய் நஃப்சுல் அவ்வாமாவாக நீ மாறி விட்டாய் என்று நினைத்தால் போதும் உன் நப்ஸ் நப்சுல் அம்மாவராவாகத்தான் இருக்கிறது புரியுதா இல்லையா நபுல் அவ்வாமாவுடைய தரத்தை நான் அடைந்து விட்டேன் என்று இவர் முடிவு செய்யக்கூடாது முடிவு செய்பவன் யார் அல்லாஹ் அல்லாஹ் தான் முடிவு செய்ய வேண்டும் இவனுடைய அடைந்து விட்டது இவனுடைய நப்சு அம்மா லவ்வாமாவை அடைந்து விட்டது ஆனால் எப்போதும் நப்சு முத்துமை இன்னாவை அடைந்தாலும் சரி லவ்வாமாவை அடைந்தாலும் சரி நாம் என்ன நினைக்க வேண்டும் நப்சு அம்மாரா என் பாவத்தை செய்வக்கூடியது என் நஸ்து என்னை அநீதம் செய்யக்கூடியது என் ரப்புக்கு எவ்வளவு அநீதம் செய்தேன் என் ரப்புக்கு எவ்வளவு மாறு செய்தேன் என்றுதான் அவர் தன்னை நினைத்துக் கொண்டிருக்க வேண்டும் கண்ணியத்துக்குரியவர்களே தன்மையைத்தான் சொல்கிறான் அடைந்தவர்களுடைய தன்மையை தான் சொல்லுகிறான் அலஇ அந்த முத்தும இன்னாவை அடைந்த நேசர்கள் அல்லாஹுடைய வழி அல்லாஹுடைய நண்பர்கள் யார் அவர்களுக்கு எந்த பயமும் கிடையாது எந்த கவலையும் கிடையாது எதற்கும் கவலைப்பட மாட்டார்கள் ஏன் நஃல் முத்துமா இன்னாவை அடைந்து விட்டால் அல்ல அவர்களை சோதிப்பதை விட்டு விடுவாடா விட்டு விடுவாடா அவர்களுக்கு கஷ்டம் வராதா துன்பம் வராதா உங்களுக்கு தெரியுமா நஸ் அம்மாராவில் இருக்கக்கூடியவனை விட நஸ்வாமாவையும் நஃ்சு முத்தும இன்னாவையும் அடைந்தவர்களை தான் அல்ல அதிகமாக சோதிப்பான் எல்லா வழிகளிலும் சோதிப்பார் அல்லாஹ் அக்பர் ஆதாரம் என்ன அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லம் சொன்னார்கள் இந்த பூமியில் அதிகமாக சோதிக்கப்பட்டவர்கள் யார் கஷ்டங்களையும் சிரமங்களையும் இந்த பூமியில் அதிகமாக அனுபவித்தவர்கள் யார் அல் அம்பியா நபிமார்கள் அதற்கு பிறகு வந்தவர்கள் அதற்கு பிறகு வந்தவர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல் உல்லா சொல்லாஹு அழகி வசல்லம் சொன்னார்கள் ஆனால் இந்த இறை நேசர்களுக்கு நசுல் முத்துமின்னாவை அடைந்தவர்களுக்கு நடந்தாலும் அவர்களுக்கு சந்தோஷம்தான் அவர்களுக்கு தீங்கு வந்தாலும் அவர்களுக்கு கவலையா சந்தோஷம் தான் அல்லாஹுடைய நப்சு முத்துமையின் அவை அடைந்த முப்மின் ஏன் அவனுக்கு ஒரு ஹயர் நடக்கிறது அவன் அதற்கு அல்லாஹுடத்திலே நன்றி செலுத்துகிறான் அதுவும் அவனுக்கு நலவாகிவிடுகிறது அவனுக்கு ஒரு சோதனை என்று வருகிறது அவன் பொறுமை காட்கிறான் அதுவும் அவனுக்கு சிறந்ததாகி விடுகிறாரு அல்லாஹு அஹிவர் அவனுக்கு நன்மை நடந்தாலும் நன்றி செலுத்துகிறான் அதுவும் ஹைருதான் அவனுக்கு சோதனை வந்தால் அல்ல இன்னவுலையா அல்லாஹ் இல்லாஹவு ஃபுன் அலை ஹிம் அல்லாஹு மேக் ஜனும் அல்லா தீனா அவர்கள் ஈமானிலேயே இருப்பார்கள் அல்லாஹுவை அஞ்சு நிலையிலேயே இருப்பார்கள் லஹுமுல் புஷ்ரா ஃபில் ஹயாத்தி துன்யா ஃபில் ஆஹிரா ல தபதீல் அலி கலிமாத் இல்லா தாலி கஹூவல் ஃபௌசுல் அல்லாஹ் சொல்லுகிறான் அவர்களுக்கு இந்த உலக வாழ்விலும் நாளை மறுமையிலும் நற்செய்தி தான் அல்லாஹுடைய வார்த்தைகளை மாற்ற முடியாது தாலி கஹூவல் ஃபௌசுல் அஃபீம் இதுதான் மகத்தான வெற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நஸ்ஸுல் முத்தும இன்னாவை அடைந்த நிலையில் யார் மரணிக்கிறாரோ அவர்தான் தன்னிடத்திலே முக்மீனாக அங்கீகரிக்கப்படுவார் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் நப்சுல் முத்தும இன்னாவை அடையாமல் எம்முடைய மரணம் எம்மை சந்தித்து விட்டால் ஹாபமன் ஹாபமன் தசாஹா என்ன ஆதாரம் அல்லாஹு ரபுல்ல சொல்கிறான் சூரத்துல் ஃபஜுர் இறுதி வசனங்கள் என்ன வசனங்கள் மரணத்துடைய நிறத்தில் மலக்கு அழைக்கக்கூடிய அழைப்பு நப்சுமா நப்சுமாவை அழைக்கவில்லை எங்கே நஃ்சல் அம்மாராவை அழைக்கவில்லை யாரை அழைக்கிறான் என்ன என்ன சொல்ல வருகிறீர்கள் என்ன தன்மை நஃப்சுல் முத்தும இன்னா விரைந்து வா யாருக்காக சுஜிது செய்தாயோ யாரை அல்லாஹ் வாக்குவர் என்று அழைத்தாயோ யாருடைய பொருத்தத்தை தேடி உலக வாழ்க்கை முழுவதையும் கடித்தாயோ அந்த ரப்பும் உன் மீது பொருத்தத்தோடு இருக்கிறான் நீயும் அந்த ரப்பை பொருந்தி கொண்டிருக்கிறாய் ஆரம்பிக்கிறாத்த ஒரு அடியார்களில் நுழைந்து கொள் அல்லாஹுடைய அடியார்களுடைய பட்டியலில் வந்து விடு சொர்க்கத்திலும் நுழைந்து கொள் நப்சுல் முத்துமையா இதே நப்சுல் முத்துமீன்னாவை பார்த்து தான் இன்னொரு அழைப்பு இன்னழைப்பு சூரத்துல் ஹாமீம் சஜிதா சூரத்துல் ஃபுசிலத் அல்லாஹருடைய குர்ஆனின் மிக முக்கியமான வசனங்களில் விரும்பக்கூடிய ஒரு வசனம் அல்லாஹ் கூறுகிறார் மொய் மையத்தாக இருக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள் அப்படி படுக்க போட்டாச்சு நம்மளை பெட்டுக்கு மேலே அவ்வளோதான் சக்கராத்துடைய ஹால் நம்முடைய கெண்டை கால்கள்லாம் பிணைந்து கொள் எம்முடைய தொண்டைக்குழியே உயிர் அடைக்குது உயிர் பிரியக்கூடிய நேரம் சாதாரண நேரம் கிடையாது உடம்பெல்லாம் பிடி பின்னி எடுக்கும் உயிர் அங்கும் இங்கும் ஓடும் மலக்குகள் பிடித்து இழுப்பார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹ் அழகி அந்த நேரத்தில் சொன்னார்கள் ஆம் இன்னலில் மௌ தில சக்கராஸ் இன்னலில் மௌ தில சக்கரா இன்னலில் மௌ தில சக்கராட்ச் ஆம் மரணத்துடைய நேரத்தில் ஒரு வித ஒரு விதமான மயக்கத்துடைய நேரம் இருக்கிறது

களை மூடி கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் யார் ரப்பை ரப்பாக ஏற்று சும்மஸ்தகாமு அஸ்லுமுதுமா இன்னாவை கொண்டவர்கள் உறுதியாக இருப்பார்கள் அது ஒரு காலும் நிலை தடுமாற மாட்டார்கள் ஒரு காலும் பாவத்தின் பக்கம் சென்று விட மாட்டார்கள் ஒரு காலும் அல்லாஹை விட்டு தன்னுடைய வாழ்வை தூரமாக்கி விட மாட்டார்கள் தத் நஸ்ஸலு அலைஹி மலக்குகள் இறங்கி வருவார்கள் அவனுடைய மையச் அவனுடைய உடலின் பக்கம் அமருவார்கள் தனஸ் சொல்லுவார்கள் பயப்படாதே மனிதா பயப்படாதே உலகத்தை விட்டு பிரிய போகிறோமே என்ற கவலை கொள்ளாதே சொர்க்கம் இருக்கிறது நச்செய்தி பெற்றுக்கொள்வா நப்சு முத்தும இன்னா ஜன்னா உனக்கு சொர்க்கம் இருக்கிறது நஃப்ஸுல் முத்தும பயம் வேண்டாம் என்று அழைப்பார் என்னையத்துக்குரியவர்களை இந்த அழைப்பிற்கு தகுதியான நசோடு தான் நாம் இருக்கிறோம் யாருக்கு தெரியும் எப்போது என்னுடைய மரணம் எம்மை சந்திக்கும் என்று அடுத்த கணம் எமக்கு என்னுடைய மலக்குள் மூத்து வந்து விடலாம் எந்த ஹாலத்தில் எந்த நிலையில் எந்த குடும்பத்தோடு எந்த ஊரிலே எந்த விமானத்திலே எந்த இடத்திலே இருப்போமோ அல்லாஹுவாயலாம் அல்லாஹ் ஒருவன் தான் நிறைந்தவன் சும்சி புதா அம்மா ததிரி நவ்ஸும் அல்லாஹுவை தவிர யாரும் அறிய முடியாது நாளை நாம் என்ன செய்வோம் என்று அல்லாகவே தவிர யாரும் அறிந்து கொள்ள முடியாது அதை எந்த இடத்தில் மரணிப்போம் என்று நம்முடைய மனைவி மக்கள் எல்லாம் நாம் இம்மை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது மரணிப்போமா அல்லது எல்லோரையும் வெளி வெளியூருக்கு அனுப்பிவிட்டு வீட்டிலே தனிமைகளை கதவுகளை அடைத்து கொண்டிருக்கும் பொழுது மரணிப்போமா நம்முடைய ஜனாசா அடுத்த கணம் கவனிக்கப்படுமா அல்லது நான்கு நாட்களுக்கு பிறகு கவனிக்கப்படுமா தெரியாது ஆனால் நஃ்சு முத்தும இன்னாவை கொண்டவர்களை அல்லாஹ் பாதுகாப்பான் அவர்களுடைய ஜனாசாவை அழைத்துச் செல்வதற்கு ஜனாசாவை அவருடைய உயிரை கைப்பற்ற வருவதற்கு மலக்கை அல்லாஹ் ரப்புல்லாலமின் இறக்கி அழைத்து வருவார்